இந்த தொகுதி ஒரு திமுக கூட்டணிக்கு ஒரு
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சிருச்சு சார். இதுல இந்த பிஜேபி ஓட்டு சதவீதம் அதிகம் அதிகம் எம்பி இதில் வாங்கியிருக்கோம்னு சொன்னது
தலைவர் அவர் வந்து 84ல எம்பியா இருந்தவர் சார். அப்புறம் போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு என்று சொன்னாலும் கூட அவர் வந்து அந்த செல்வாக்கை வந்து
பிஜேபி சேர்ந்துதான் நிக்கிறாங்க அதுல.
ஆமா ஆமா.
அப்ப எப்படி வந்து ஓட்டு வந்து இவ்வளவு தூரம் பிரிஞ்சு?
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 94888 42025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
angusam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தேர்தல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் பேராசிரியர் நெடுஞ்செழியன் சார் அவர்கள். வாங்க அவரிடம் பேசுவோம். வணக்கம் சார்.
angusam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போற மக்களவை தொகுதி வேலூர். இந்த வேலூர் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட வேலூர், அணைக்கட்டு, கேவிக்குப்பம், குடியாத்தம் தனித்தொகுதி, வாணியம்பாடி, ஆம்பூர் இந்த 6 தொகுதியிலையும் 2021 சட்டமன்ற தேர்தலில் ஒவ்வொரு கட்சிகளும் எவ்வளோ வாக்குகள் வாங்குச்சு, 2024 மக்களவை தேர்தலில் ஒவ்வொரு கட்சியும் எவ்வளோ எவ்வளோ வாக்குகள் வாங்குச்சு அப்படிங்கிறத நம்ம வந்து பட்டியலிட்டு இருக்கிறோம். அந்த புள்ளி விவரங்களின் அடிப்படையில் 2026 சட்டமன்ற தேர்தலில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கலாம் என்கின்ற ஒரு அடிப்படையான கள நிலவரத்தை தான் நாம் இப்போ தர்றோம். இந்த மக்களவை தேர்தலில் 2024 நடைபெற்ற தேர்தலில் திமுகவினுடைய கதிர் ஆனந்த் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார். இவர் வந்து நம்ம துரைமுருகன், அமைச்சர் துரைமுருகனுடைய மகன் என்பது குறிப்பிடத்தகுந்த செய்தி. கதிர் ஆனந்த் வந்து 5,68,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு. பாஜக கூட்டணியில புதிய நீதி கட்சி சார்பில் வந்து ஏசி சண்முகம் போட்டி போட்டிருக்கிறாரு. பிஜேபி கூட்டணியில அவர் வந்து 3,52,000 ஓட்டு வாங்கியிருக்கிறாரு. அதிமுக சார்பில் எஸ் பசுபதி போட்டி போட்டிருக்கிறாரு. அவர் வந்து 1,17,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு. மகேஷ் ஆனந்த் அப்படிங்கிறவர் நாம் தமிழர் கட்சியில போட்டி போட்டிருக்கிறாரு. அவர் வந்து 53,284 வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு. இந்த மக்களவை தேர்தலில் திமுக 2,16,000 வாக்குகள் கூடுதலாக பெற்று வெற்றி பெற்றிருக்குது. இது வந்து மக்களவை தேர்தலில் பதிவான வாக்குகளின் விவரங்கள். அடுத்து ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதியாக 2021 யார் வெற்றி பெற்றாங்க, அவங்களுடைய வாக்கு சதவீதம் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், வேலூர் சட்டமன்ற தொகுதியில் திமுக கூட்டணியில் திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றவர் வந்து கார்த்திகேயன் வெற்றி பெற்றிருக்கிறாரு. இவர் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றவர். இங்கு அதிமுக சார்பில் போட்டியிட்ட அப்பு அப்படிங்கிறவர் தோல்வி அடைந்திருக்கிறாரு. இங்க திமுக வந்து 84,000 வாக்குகள் வாங்கியிருக்குது. அதிமுக 75,000 வாக்கு வாங்கியிருக்குது. நாம் தமிழர் 8,000 வாக்கு, மக்கள் நீதி மய்யம் 7,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
அப்படி பார்த்தோம்னு சொன்னா திமுக சட்டமன்ற தேர்தலில் எவ்வளவு கூடுதலான வாக்குகளை வாங்கியிருக்கிறது என்று பார்த்தால் 9,000 வாக்குகள் கூடுதலா வாங்கியிருக்குது.
கூடுதலாக வாங்கி ஜெயிச்சிருக்காரு அவரு.
வேலூர் சட்டமன்ற தொகுதியில எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்குதுன்னா திமுக வந்து 84,000 ஓட்டு, கதிரானந்த் 84,000 ஓட்டு வாங்கியிருக்கிறாரு.
சட்டமன்றம் மட்டும் எவ்வளவு ஓட்டு? ம்.
அதிமுக தனித்து 11,000 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க.
கொடுமை.
பாஜக 64,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க தனித்து. நாம் தமிழர் வந்து 6,000 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க.
ம். அப்ப அங்க வந்து பிஜேபி தான் நல்லா செல்வாக்கா இருக்காங்க போல இருக்குங்க சார். அந்த வேலூர்ல வந்து பிஜேபி ஓட்டு ரொம்ப வாங்கி அதிகமாக தனியானே வாங்கியிருக்காங்க 60.
ஆமா, வேலூர்ல இல்ல சார், பிஜேபி வாக்குங்கிறோட அந்த ஏசி சண்முகத்தினுடைய செல்வாக்கு சார், புதிய நீதி கட்சியினுடைய தலைவர், அவர் வந்து 84ல எம்பியா இருந்தவர் சார்.
ஓ, ஏசு செல்வாக்கு.
அப்புறம் போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு என்று சொன்னால் கூட அவர் வந்து அந்த செல்வாக்கை வந்து ரிட்டைனிங் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு.
ம். ம். ம்.
தோல்வி அடைஞ்சாலும் வெற்றி அடைந்தாலும் கூட ரிட்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு.
ஆனாலும் அது வந்து அதிமுக ஓட்டு இல்லை அங்க.
ஆமா, 11,000 ஓட்டுங்கிறது என்ன சார் அது?
அப்படிதானே சொல்ல. ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
ஆமா சார், ஒரு நாம் தமிழரே ஒரு தொகுதிக்கு சராசரி 10,000 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க.
சரிங்க. ம். ம். ம்.
இவங்க 11,000 ஓட்டு தான் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இந்த தொகுதியில வந்து அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பெற்ற வாக்குகள் 75,000 வாக்குகள் வாங்கியிருக்காங்க சார், வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
இங்க வந்து திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா வெறும் 9,000 வாக்குகள் தான் வாங்கியிருக்கிறாங்க.
9,000. ம்.
ஆனதுனால இந்த தொகுதியில வந்து சட்டமன்ற தேர்தலில் 9,000 வாக்குகளை திமுக கூடுதலாக பெற்றிருக்குது.
ம்.
மக்களவையில 9,000 வாக்குகளை கூடுதலாக பெற்றிருக்குது.
ம்.
அதே 9,000 தான் வந்திருக்குது.
அப்படி
இதனால இந்த சட்டமன்ற தொகுதியில வேலூர் தொகுதியில திமுக மீண்டும் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது.
கொஞ்சம் கொஞ்சம் முன்னணியில் இருக்கிறாங்க அவங்க.
ஆமா, கொஞ்சம் முன்னணி தான் இருக்காங்க.
ஆமா, ஆமா.
வாய்ப்பு மிக அதிகம்னு சொல்ல முடியாது.
முன்னணியில் சொல்ல முடியாது, உறுதியா சொல்ல முடியாது.
ஆமா, வாய்ப்பு இருக்குது என்பதுதான் நமக்கு கள நிலவரம் நமக்கு சொல்லுது சார்.
ம். ம். சரிங்க சார்.
அடுத்து அணைக்கட்டு சட்டமன்ற தொகுதி.
ம். ம்.
இங்க வந்து திமுக கூட்டணியில திமுகவின் சார்பில் வந்து நந்தகுமார்னுங்கிறவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்.
2 முறை அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்.
அதிமுகவில் வேலழகன் அப்படிங்கிறவர் தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு. இந்த தொகுதியில சட்டமன்ற தேர்தலில் திமுக 95,000 வாக்குகள் வாங்கியிருக்குது.
ம்.
அதிமுக 88,000 வாக்குகள் வாங்கியிருக்குது.
ம்.
நாம் தமிழர் 8,000 வாக்குகள்.
ம்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 1,140 வாக்குகள் வாங்கியிருக்குது.
ம்.
இங்கு வந்து திமுக வந்து எவ்வளவு வாக்குகள் வந்து கூடுதலா வாங்கினாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 7,000 வாக்குகள் கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க. அதே போல வந்து அணைக்கட்டு சட்டமன்ற தொகுதியில மக்களவையில எவ்வளவு வாக்குகள் பதிவாச்சு அப்படின்னு பார்த்தா திமுக 88,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
சட்டம். ம். ம். ம்.
அதிமுக 20,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. பாஜக 71,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் வந்து 8,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்க வந்து இப்ப தனித்தனியா அண்ணா திமுக 20,000 வாக்கு, பாஜக 71,000 வாக்குகள் தனித்தனியா வாங்கியிருக்காங்க.
ம்.
இணைந்து பார்த்தோம்னு சொன்னா 91,000 வாக்கு வாங்கியிருக்கிறாங்க.
இப்ப இந்த சட்டமன்றத்துல வந்து பிஜேபி 71,000 வாக்கு வாங்கியிருக்காங்கன்னா இது எல்லாமே ஏடிஎம்கேயோட வாக்கு தான். இது ஏன்னா ஒரு ஏற்கனவே 84 ஏடிஎம்கே எம்பியா இருந்திருக்கிறதுனால அதுதான் வாக்கு.
ஏடிஎம்கே வாக்கு தான். ஆமா ஆமா,
ஆனா நீங்க வந்து பிஜேபி அதிகம் வாங்கின மாதிரி ஒரு பிம்பம் வருது இங்க வருது.
பிம்பம் பிம்பம் வந்துகிட்டு இருக்குதுங்க.
ஆனா அது வந்து அது இல்ல,
ஆமா, இதெல்லாம் வந்து பிஜேபியினுடைய வாக்கு வங்கியில தான் போய் சேருது.
சேருது சேருது அவங்களுக்கு.
ஏன்னா அவர் தாமரையில தான் நின்னாரு.
ஆமா, இப்போ பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டாங்க.
ஆமா
இப்போ அவங்க இந்த சொல்றாங்களே பிஜேபி வளர்ந்துருச்சுன்னு சொல்றாங்கல்ல, இப்போ ஏடிஎம்கே வாக்கெல்லாம் வாங்கி தான் அந்த பிஜேபி இங்க வளர்ந்ததா தெரியுது.
ஆமா, தங்களுடைய வாக்கு வங்கியை உயர்த்தி இருக்கிறாங்க.
இப்போ கண்கூட தெரியுது இந்த இடத்துல பாக்குறப்ப.
ஆமா, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக இணைந்து பெற்ற வாக்குகளை விட திமுக வந்து 3000 வாக்குகள் வந்து குறைவா பெற்றிருக்கிறாங்க.
ம் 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 ம்
அதனால இங்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அதிமுக கூட்டணி வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது.
வாய்ப்பு இருக்கு. ம் பிஜேபி ஏடிஎம்கே சேர்ந்து நிற்கிறப்ப கொஞ்சம் அணைக்கட்டு தொகுதி வந்து ஏடிஎம்கேக்கு தான் வாய்ப்பு இருக்கு.
ஆமா, சேர்ந்து நிக்கிறப்ப ஏடிஎம்கே வாய்ப்பு இருக்குது.
ம்
அடுத்து கேவி குப்பம் தனித்தொகுதி.
ம்
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்த மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 94888 42025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
இந்த தொகுதியில வந்து அதிமுக கூட்டணியில புரட்சி பாரதம் சார்பில் பூவையம் ஜெகன்மூர்த்தி வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம் ம்
திமுகவை சேர்ந்த கே சீதாராமன் தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு.
ம்
புரட்சி பாரதம் 84,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
திமுக 73,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் 10,000 வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வந்து 1,432 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
இங்க வந்து அதிமுக கூடுதலாக 9,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம்
அதே போல மக்களவை 2024 நடந்த மக்களவை தேர்தலில் கேவி குப்பம் சட்டமன்ற தொகுதியில திமுக 76,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
அதிமுக 18,000 வாக்குகள் தனித்து வாங்கியிருக்கிறாங்க.
ம்
பாஜக தனித்து 63,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
நாம் தமிழர் 9,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்
இது அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பெற்ற வாக்குகள் அப்படின்னு பார்த்தோம்னா 81,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம்
திமுக வாங்கினது 76,000 தான்.
ம்
இந்த கணக்குல வந்து திமுக நாடாளுமன்ற தேர்தலில் இந்த இருவரும் சேர்ந்து பெற்ற வாக்கை விட 5,000 வாக்குகள் குறைவா தான் பெற்றிருக்கிறாங்க.
குறைவா இருக்கு. இப்போ அங்க வந்து இப்போ புரட்சி பாரதம்ங்கிற அந்த பூவை ஜெகன்மூர்த்தியோட செல்வாக்கு அதிகமா இருக்குதாங்க.
ஆமா, எப்போதுமே.
ஏன்னா அவர் ஒரு பாரம்பரியமான ஒரு ஆளுங்கிறதுனால அவரோட செல்வாக்கு தான் இந்த இதை வந்து காமிக்குது நமக்கு காமிக்குது.
ஆமா ஆமா ஆமா, வெற்றி கிடைக்குது.
ம் ம்
அதனால இந்த சட்டமன்ற தொகுதியில அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது.
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு. ம்
அடுத்து குடியாத்தம் சட்டமன்ற தொகுதியினுடைய நிலவரம் பார்த்தோம்னா திமுக கூட்டணியில திமுகவின் சார்பில் வி அமுலு அப்படிங்கிறவர் வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
ம்
அதிமுகவில் ஜி பரிதா வந்து தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க.
ம்
திமுக ஏறத்தாழ 1 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க.
இருக்கிறாங்க. ம்
அதிமுக 93,000 ஓட்டு.
ம்
நாம் தமிழர் வந்து 11,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அமமுக 1822 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்கு திமுக வந்து 7,000 வாக்குகள் வந்து கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
கூடுதலாக வாங்கியிருக்கு.
அதே போல குடியாத்தம் மக்களவை தேர்தல் 2024 நடைபெற்ற தேர்தலில் திமுக 1,13,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுக 21,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க தனித்து.
ம். ம்.
பாஜக 58,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க தனித்து.
ம். ம்.
நாம் தமிழர் 10,000 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இப்போ அதிமுகவும் பாஜகவும் இணைந்து எவ்வளவு வாங்கியிருக்கிறாங்க என்று பார்த்தா 79,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
9,000 வாக்கு. ம்.
இது பார்த்தீங்கன்னா இங்க திமுக வந்து 34,000 வாக்குகள் வந்து கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
ம். ம்.
இதன் அடிப்படையில பார்த்தோம்னு சொன்னா சட்டமன்ற தேர்தலில் வந்து 7,000 வாக்குகள் வந்து திமுக கூடுதலாக பெற்றிருக்குது.
ம்.
நாடாளுமன்றத்துல குடியாத்தம் தொகுதியில 34,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
ம்.
அதனால குடியாத்தம் தொகுதியில திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு நல்ல வாய்ப்பு இருக்குது.
இருக்கு. ஆமா, ஆமா.
அடுத்து வாணியம்பாடி சட்டமன்ற தொகுதி 2021 நடைபெற்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியின் சார்பில் அதிமுக சார்பில் கோ செந்தில்குமார் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம். ம்.
இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பில் முகமது நயீம் வந்து தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு.
ம்.
இதுல பதிவான வாக்குகள்ல அதிமுக 88,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
திமுக 83,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் 11,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. மக்கள் நீதி மய்யம் 1,868 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்கு வந்து அதிமுக எவ்வளவு கூடுதலான வாக்குகளை பெற்றிருக்குதுன்னு சொன்னா 5,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்குது.
ம். ஓஹோ! ம்.
2024 மக்களவை தேர்தலில் வாணியம்பாடி தொகுதியில பதிவான வாக்குகள் திமுக வந்து 1,03,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
அதிமுக 25,000 வாக்குகள் தனித்து, பாஜக தனித்து 46,000 வாக்குகள், நாம் தமிழர் 9,000 வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
அதிமுகவும் பாஜகவும் இணைந்து 71,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இது வந்து திமுக இங்க கூடுதலா தான் லீடு எடுத்திருக்குது.
இந்த வாணியம்பாடி தேர்தல் அந்த சட்டமன்றத்தில் சார், அங்கே முஸ்லீம் ஜெயிக்காம எப்படிங்க சார் அங்கே வந்து செந்தில்குமாருங்கிறவர் ஜெயிச்சார் சார்? ஒரு பெரிய அதிர்ச்சியா இருக்கே சார்.
பெரிய அதிர்ச்சி தான், பெரிய அதிர்ச்சி தான்.
அது வந்து பிஜேபி இணைந்து சேர்ந்துதான் நிற்கிறாங்க அதுல.
அது ஆமா ஆமா,
அப்போ எப்படி வந்து ஓட்டு வந்து இவ்வளோ தூரம் பிரிஞ்சு போச்சுங்க சார்? இது எப்படி உங்களுக்கு பின்னாடி வந்துச்சுன்னு தெரியல இது.
எப்படின்னு தெரியல.
ம். ஆனால் இது வந்து மக்களவையில் அந்த ஓட்டு வந்து சரியா பிரிஞ்சிருக்கு.
சரியா பிரிஞ்சிருக்கு, சரியா 1,03,000 ஓட்டு வாங்கியிருக்கு.
சரியா பிரிஞ்சிருக்கு. நயவஞ்சகமா ரெண்டு பேரும் பிஜேபி ஏடிஎம்கே வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் இருக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க போல.
ஆமா ஆமா
ஏன்னா அப்போ வந்து சரிதான் சார். ம்.
ஆமா.
ம். ம்.
இப்ப அதிமுக பாஜக இணைந்து 71,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
திமுக வந்து நாடாளுமன்றத்தில் 34,000 வாக்குகள் வந்து கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
கூடுதலா இருக்கு, கூடுதலா இருக்கு. ம்.
அதே போல சட்டமன்றத்தில் 5,000 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்குது அதிமுக.
அதிமுக 34,000 ஓட்டு ஏடிஎம்கே திமுக வாங்கியிருக்காங்க.
நாடாளுமன்றத்தில் 34,000 ஓட்டு கூடுதலாக திமுக வாங்கியிருக்குது. அதனால இந்த தொகுதி வந்து திமுகவுக்கு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ள ஒரு தொகுதியாக நாம் பார்க்கிறோம்.
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
அடுத்து ஆம்பூர் சட்டமன்ற தொகுதி நிலவரத்தை பார்க்கலாம்.
ம்.
இல்ல திமுகவின் சார்பில் விஸ்வநாதன் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்.
அதிமுக சார்பில் வந்து நஜர் முகமது தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு.
ம்.
திமுக 90,000 வாக்குகளையும், அதிமுக 70,000 வாக்குகளையும், நாம் தமிழர் 11,000 வாக்குகளையும், மக்கள் நீதி மய்யம் 1868 வாக்குகளையும் பெற்றிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இந்த தொகுதியில திமுக சட்டமன்ற தேர்தலில் கூடுதலாக 20,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
20,000. ம்.
2024 மக்களவை தேர்தலில் ஆம்பூர் சட்டமன்ற தொகுதியில திமுக ஏறத்தாழ 1 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுக தனித்து 18,000 ஓட்டு, பாஜக 46,000 ஓட்டு தனித்து, நாம் தமிழர் வந்து 8,000 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதிமுகவும் பாஜகவும் இணைந்து வாங்கிய வாக்குகள்னு பார்த்தா நமக்கு வந்து 64,000 வாக்கு வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
ஆனா திமுக 1 லட்சம் வாங்கியிருக்குது.
ம்.
அதனால இங்க வந்து திமுக கூடுதலாக 36,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
வாக்குகள் வாங்கியிருக்கு. சரியா இருக்கு.
ஆமா, சரி, முன்னாடி 20,000, இப்ப 36,000.
ம். 30,000. 30,000. ம்.
அதனால இந்த தொகுதி ஒரு திமுக கூட்டணிக்கு ஒரு வெற்றி வாய்ப்புள்ள ஒரு தொகுதியாக பார்க்கலாம்.
புரியுதா? ம்.
அந்த வேலூர் மக்களவைக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதியில வேலூர், குடியாத்தம், வாணியம்பாடி, ஆம்பூர் இந்த 4 தொகுதியில வந்து திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு நல்ல வாய்ப்பு இருக்குது.
ம். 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 ம்.
அணைக்கட்டு, கேவிக்குப்பம் தொகுதியில அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதுதான் வேலூர் மக்களவை தொகுதியில 6 சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கள நிலவரமாக நமக்கு தெரிய வருது.
ம். ம். எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சிருச்சு சார். இதுல இந்த பிஜேபி ஓட்டு சதவீதம் அதிகம் அதிகம் எம்பி இதில் வாங்கியிருக்கோம்னு சொன்னது அத்தனை ஓட்டுமே வந்து அதிமுக ஓட்டு தான்.
ம் ம் அதிமுக ஓட்டு தான்.
அதை வாங்கி தான் வந்து நாங்கள் வந்து வரலாறு காணாத அளவு வந்து தமிழ்நாட்டில் வரோம்.
18 நாங்க தனியா 11% வாங்கினோம், கூட்டணியில 18% வாங்கணும் அப்படின்னு சொல்றது எல்லாமே வந்து அம்பக்கு தான்.
ம். ம். அப்படி சொல்றது ஒரு ஹம்பக்கு தான் இது. அடுத்தவனோட ஓட்டெல்லாம் வாங்கி தான் ஏறி அப்பட்டமா தெரியுது அப்படின்னு தெரியுது இந்த வேலூர்.
அடுத்தவர்கள் தோளில் மீது ஏறி நான் உயர்ந்துட்டேன்.
ஆனா வேலூர்லயே இப்படி நடக்கிறது தான் பெரிய அதிர்ச்சியா இருக்குது.
ஆமா, ஏன்னா அங்க வந்து சிறுபான்மையினர் அதிகம்.
அவங்களதான் அவங்க வந்து வஞ்சிச்சிருக்காங்கன்னு தெரியுது இது.
ஆமா ஆமா.
சரிங்க சார், சரிங்க சார்.
வேலூர் மக்களவை தொகுதி கள நிலவரம் நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்த மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 94888 42025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.